அன்புக்குரியவர்களை, இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான மருத்துவ குறிப்பு இதயம் சார்ந்த ஒரு பிரச்சனை. அதாவது நம்ம பொதுவாக சிலர் வந்து நியூராலஜிஸ்ட்டை பார்ப்பாங்க. அதே போல் நியூராலஜிக்கல் ரிலேட்டடாக உள்ள இருதய பிரச்சனை இது வந்து சுருக்கமாக நம்ம சொல்லப்போனால், சிலர் வந்து அதிகமாக சிரிப்பாங்க. சிரிச்சிட்டாலே உடனே நெஞ்சு வலி வரும். இல்லைன்னா நெஞ்சு அப்படியே அமுக்கி பிடிச்சி அப்படியே என்ன செய்வாங்கன்னா சோர்ந்துருவாங்க. அப்போ இது வந்து நர்வஸ் சிஸ்டம் சார்ந்ததும் இருக்கும். அதே நேரத்தில் உள்ளுக்குள்ளே ப்ராப்ளம் இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது சிலருக்கு உடனே மாற்றங்கள் தெரியும். என்ன ப்ராப்ளம் என்று கண்டுபிடித்து அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்கள். அவர்களுக்கு அது மாறிவிடும். என்ன இவங்களுக்கு சொல்லப்போனால் அவங்களுக்கு என்னென்னா, இந்த ஹார்ட்னுடைய வால்வு, ஹார்ட்டில் ஒரு ஒரு சேம்பர்லேயும் வால்வு இருக்குது. இந்த வால்வு வந்து திக்காக இருந்துச்சுன்னா இந்த வலிகள் வரும். அதாவது வீக்கோன்னு சொல்லுவோம், திக்காக இருக்கும். அதாவது இப்போ வால்வு வந்து இப்போ நம்ம ஒரு பேப்பர் அளவுக்குள்ள ஒரு வீதின்னா அது வந்து ஒரு கட்டி அளவுக்குள்ள ஒரு வீதி, இப்படி உள்ள ஒரு நிலைமையை ஹார்ட்டில் அது காண்பித்து கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் அது ஹைப்பர்ட்ராபி ஆஃப் the heart என்று சொல்லலாம். ஹார்ட் வந்து கொஞ்சம் இப்போ வீதியான நிலைமையில் இருக்கும். இனி அவங்களுக்கு லிவர் பகுதி, அதாவது கல்லீரல் பகுதியை தொட்டு பார்த்தா வலியும் அந்த இடம் வந்து ஃபுல்லாக இருந்தது போல் இருக்கும், வீங்கி ஃபுல்லாக வலி இருந்தது போல் இருக்கும். இனி இவங்களுக்கு என்னென்னா, இருதயத்தை சுற்றி வலி இருக்கிற நேரத்தில் ஒரு மைல்டாக ஒரு தலை சுத்தம் இருக்கும். இந்த தலை சுத்தம் வந்து லேசாக இருக்கலாம், கொஞ்சம் கடுமையாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு படுத்தா இது வந்து எப்போ வந்து குறைவுன்னா படுத்தா, அதாவது இடது பக்கம் திரும்பினா, அதாவது படுத்தா அந்த வலிகள் கூடும், இடது பக்கம் திரும்பினாலும் இந்த வலி என்ன செய்யும்னா வலி கூடும். இப்படி உள்ள ஒரு நிலைமையை இதில் காட்டுது. இனி அதே நேரத்தில் தலை சுற்று, அந்த தலை சுற்று வந்து எப்படின்னு சொன்னால் தலையை சுற்றுனது போல். இப்போ நம்ம ரோட்டில் ஓடி நடந்து போகிறோம், தலை சுற்று இருந்தோம்னா நம்ம என்ன செய்வோம்னா ஒரு இடத்துல இருந்துருவோம், இல்லைன்னா படுத்துருவோம். ஆனால் இவங்களுக்கு எப்படின்னா அந்த தலை மட்டுமே சுற்றுனது போல் அவங்களுக்குன்னு தோணும். அது இன்னும் நம்ம விளக்கமாக சொல்றப்ப, ரோட்டில் நடந்து போகிறோம், தண்ணியை கண்டால் தலை சுற்றும். இல்லைன்னா ஒரு உயரமான இடத்துல, தாழ்ந்த இடத்துல உயரமான உள்ள ஒரு பிளேஸு, நம்ம கீழே, அதாவது நம்ம நல்ல மாடி கட்டடம் இருக்குது, நம்ம கீழே உள்ள தெருலோடி நடந்து போகும்போது இந்த மாடிகள் நம்ம சுற்றுனது போல் இருக்கும். இப்படி ஒரு ஒருக்கும் ஒரு ஒரு ஃபீலிங் தெரியும். அப்போது இவங்களுக்கு வந்து தலையை சுற்றுன போல். இனி அது கூட கண்ணு வெளியே தள்ளி இருப்பது போன்ற ஒரு உணர்வு. இனி இடது பக்கம் திரும்பும் போதும் அந்த இருதயத்தில் வலின்னு சொன்னது இருதயத்தில் ஒரு முள் குத்துவது போன்ற ஒரு வலி தெரியும்.
அப்போ அவங்களுக்கு அது நான் சொன்னது போல் சிரிக்கும் போதும் இருமல் வரும்போதும் கூட அந்த இருதயத்தில் வலிக்கும். அப்போ ஸ்ட்ரெயின் அந்த இடத்துல நம்ம அதிகமாக சிரிக்கும்போது ஹார்ட்டு நல்லா வேலை செய்யுது, இருமச்சிலையும் ஹார்ட்டும் கொஞ்சம் வேலை செய்யுது. இந்த நேரத்தில் இருதயத்தில் வலி தெரியுது. கூடவே தொண்டை அடைப்பு, அல்ல நம்ம தொண்டை வந்து அடைக்கும். இப்போ நெஞ்சு வலிக்கச்சில சிரிக்கும் போது நெஞ்சு வலி வரும்னா தொண்டையும் கொஞ்சம் அடைச்சது போல் இருக்கும். அது கூட வந்து ஒரு படபடப்பு. சிலருக்கு ரெண்டு இடையே 2 மணி விடிய காலம், அதாவது சிலருக்கு அப்படின்னா ராத்திரி 2 மணி விடிய காலம் தொடங்குறதுக்கு முந்தி 2 மணிக்கு இருதயத்தில் ஒரு படபடப்பு தெரியும். கூட வந்து அந்த நம்புனஸ், அதாவது மரத்தது போலையும் ஒரு டிங்க்ளிங்னு சொல்லுவோம், அதாவது கிச்சிலங்க இல்லைன்னா கூச்ச உணர்வு. லெஃப்ட் ஹேண்டு அந்த அந்த இடது கையில் ஒரு என்ன செய்யும், ஒரு உணர்ச்சியின்மையும் ஒரு மரத்தது போலே தோணும். உடம்பு முழுவதும் நடுக்கம் தெரியும். முடமானது போன்ற ஒரு உணர்வு, நமக்கு ரொம்ப பலகீனாகி கை கால் வந்து மரத்து பலகீனானது போல் ஆயிட்டுன்னா இதே போல் உடம்பு முழுசும் தெரியும். அவர் சொன்னது போல் இந்த இருதயம் சார்ந்த இந்த நரம்பியல் பிரச்சனை, அதனுடைய மெயின் சிம்டம் வந்து சிலர் சொல்லுவாங்க இது வந்து ப்ரோக்கன் டவுன் ஹார்ட் என்று கூட சிலர் சொல்லுவாங்க. நான் எப்படி இருந்தாலும் நம்ம நல்லா சிரிக்கிறோம். இப்போ யாராவது ஒரு ஆள் ஒரு சிரிப்பு காட்டிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோமே, இல்லைன்னா அந்த நம்ம இதில் கொடுத்துருக்கிறது போல் சார்லி சாப்ளின் இந்த மாதிரி உள்ள, இல்லைன்னா நல்லா தமாஷ் பண்ணுற ஆளுகளுக்கு கிட்டே இருந்தாச்சுன்னா அவங்க காமெடி பண்ணாச்சுன்னா நல்லா சிரிப்பாங்க, கூட இருந்து கேட்டு நல்லா சிரிப்பாங்க. ஆனால் சொல்லக்கூடிய ஆள் சிரிக்க மாட்டாங்க, இவங்க நல்லா சிரிப்பாங்க. சிரிக்கச்சில என்ன செய்யணும், அந்த நெஞ்சில் வலி போல் தெரியும். அப்போ இப்படிப்பட்டவங்க அருகில் உள்ள ஹாஸ்பிட்டலில் இல்லைன்னா இருதய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட நம்ம போகும்போது ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்கள். சிலருக்கு அது குறையாமல் இருக்கும். அப்படி குறையாமல் இருந்தால் உங்களுக்கு இதை கிளியர் பண்ணுவதற்கு மருந்துகள் தேவைப்பட்டால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இது உங்களை சார்ந்தவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அறிமுகமானவர்களுக்கு இப்படி இருந்திருந்தால் இதை அவர்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். இந்த சேனலை விரும்பினால் அவர்களுக்கு அனுப்பி கொடுங்கள். அது மட்டுமல்ல, இந்த உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் வேணுமென்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் 790 46 91 671. இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டால் உங்களுக்கான மருந்துகள் தருகிறோம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு முறை நீங்கள் வாங்கி தேவைப்பட்டால் உங்களுக்கு அந்த மருந்துகளை கொரியரில் பெற்றுக்கொள்ளலாம். இப்போ நீங்கள் விரும்பினால் இந்த நம்பருக்கு என்னை தொடர்புடைய 790 46 91 671 நம்பருக்கு என்னை அழைங்க. நான் இருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் 5 கிராம பகுதியில் இருக்கிறேன். பேர் டாக்டர் டேவிட். நீங்கள் இதை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.